நம்ம உடம்பு குணாரத்துக்கு நம்ம மனசு எப்படி பங்களிக்குது, இதை வந்து ஒரு ரிசர்ச் பேப்பர் ப்ரூஃபாக வச்சு நம்ம பார்க்க போகிறோம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஃபஸ்ட்டு வந்து நம்ம placebo effect என்னென்னு பார்ப்போம். அது ஒரு சைக்காலஜிக்கல் கண்டிஷன். இப்போ வந்து ஒரு பேஷண்ட் இருக்காருன்னு வச்சுக்கோங்க. அவருக்கு வந்து ட்ரீட்மெண்ட் கொடுத்துருக்கதா நம்ப வைப்பாங்க. ஆனால் ஆக்சுவலாக ட்ரீட்மெண்ட் கொடுத்துருக்க மாட்டாங்க. அதாவது அந்த பேஷண்ட் வந்து மைண்டில் ஃபிக்ஸ் பண்ணி வச்சுருவார். என்ன ஃபிக்ஸ் பண்ணி வச்சுருவாருன்னா, நம்ம எந்த ப்ராப்ளம்காண்டி நம்ம ட்ரீட்மெண்ட் எடுக்க வந்தோமோ அந்த ட்ரீட்மெண்ட் வந்து ஆக்சுவலாக கொடுத்துட்டாங்க அப்படின்னு மைண்டில் ஃபிக்ஸ் பண்ணி வச்சனால அவருக்கு நிஜமாக அந்த ட்ரீட்மெண்ட் கொடுக்கலனாலும் அவர் எந்த ப்ராப்ளம்காண்டி ட்ரீட்மெண்ட் எடுக்க போனாரோ அந்த ப்ராப்ளம் வந்து சரியாயிரும். இதை வந்து placebo effect னு சைக்காலஜிக்கல் கண்டிஷனாக சொல்லுவாங்க. ஜூலை 11, 2002 இதுக்கு சம்மந்தமான ஒரு ரிசர்ச் வந்து நடத்திருக்காங்க. அதோட டைட்டில் நான் படிக்கிறேன். A controlled trial of arthroscopic surgery for osteoarthritis of the knee. இது வந்து the New England Journal of மெடிசினில் வந்து இது வந்து பப்ளிஷ் ஆயிருக்கு. இந்த ரிசர்ச்சுக்கு என்ன பண்ணியிருக்காங்கன்னா, ஆஸ்டியோ ஆர்த்ரைட்டிஸ் அது ஒரு நீ பெயின், அது சம்பந்தமான 180 பேரை செலக்ட் பண்ணியிருக்காங்க. அவங்கள வந்து 3 குரூப்பாக பிரிச்சிருக்காங்க. அதாவது யாருக்குமே தெரியாது அவங்க என்ன குரூப்பில் இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு. ஆனால் 3 குரூப்பாக பிரித்தாங்க. அந்த 3 குரூப் என்னன்னு நம்ம டீப்பாக மெடிக்கல் டேர்ம்ஸில் போய் பார்க்க வேண்டிய அவசியம் இல்லை. ஆனால் நம்ம என்ன அவுட்லைன் எடுத்துக்கிறோம்னா, ஒருத்தவங்களுக்கு வந்து ஆக்சுவலாக சர்ஜரி பண்ணியிருக்காங்க, இன்னொருத்தவங்களுக்கு வந்து பார்ஷியல் சர்ஜரி பண்ணியிருக்காங்க, இன்னொருத்தவங்களுக்கு சர்ஜரி பண்ண மாதிரி சொல்லியிருக்காங்க, நான் சர்ஜரி பண்ணல, அதை placebo effect. இந்த ரிசர்ச்சோட ரிசல்ட் என்னென்னா, இந்த ஃபஸ்ட்டு 2 குரூப் இருக்காங்கல்ல, அதாவது ஃபஸ்ட்டு குரூப் வந்து ஃபுல் சர்ஜரி பண்ண குரூப்பு, ரெண்டாவது குரூப் வந்து பார்ஷியல் சர்ஜரி பண்ண குரூப். இந்த 2 குரூப்போட ரிசல்ட் வந்து இந்த மூணாவது குரூப் அறவே எந்த சர்ஜரியும் பண்ணாமல் placebo effect, அதாவது சர்ஜரி பண்ணால் நம்ப வச்சாங்கல்ல, இவங்க ரிசல்ட்டை விட ஒன்றும் பெட்டராக இல்லை அப்படின்னு சொல்கிறாங்க. இறைவன் நாடினால் மீண்டும் அடுத்த பதிவில் சந்திப்போம்.